இடைக்கால இந்தியாவில் சாதி பற்றி பார்க்க போகிறோம். சாதி என்பது இந்திய சமூகத்தின் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த அம்சமாகும். அதாவது சாதி அப்படிங்கிறது இந்திய சமூகத்தின் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த அம்சமாகும். இப்போ வெளிநாடுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதி இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதி கிடையாது. ஸோ சாதி அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதான் சொல்கிறாங்க, சாதி என்பது இந்திய சமூகத்தின் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த அம்சமாகும்னு சொல்கிறாங்க. முதலாவதாக சாதி அப்படின்ற வார்த்தை தொடர்பான இரண்டு பரிணாமங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. சாதி அப்படின்ற வார்த்தை தொடர்பான இரண்டு பரிணாமங்கள் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ முதலாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்க. முதலாவதாக சமய நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 சமூக பிரிவுகள் வர்ணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சமய நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதி வந்து இரண்டு பரிணாமம்னு சொல்கிறாங்க. முதல் பரிணாமத்தில் வந்து சாதியை வந்து வர்ணம் அப்படின்னு சமய நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்காங்க. அதாவது 4 சமூக பிரிவுகள் வர்ணம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. தங்கள் சாதியின் தகுதியை மேம்படுத்திக் கொள்வதே பெரும்பாலான சாதி குழுக்களின் முக்கிய பணியாக இருந்தது. அதாவது நான் தாண்டா வசந்தவன், நீ தான் வந்து தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கிறதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு முக்கிய வேலையாகவே இருந்தது. வேறு எந்த வேலைக்கும் போகிறது கிடையாது. நான் தாண்டா பெரிய ஆள் அப்படின்றத காமிச்சிக்கிறதுக்காகவே சில குரூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதான் சொல்கிறாங்க, தங்கள் சாதியின் தகுதியை மேம்படுத்திக் கொள்வதே பெரும்பாலான சாதி குழுக்களின் முக்கிய பணியாக இருந்திருக்கு. 14ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் இப்போக்கு தெளிவாக தெரிந்தது. அதாவது 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதே வேலையாக தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. இக்கால பகுதியில் உள்ளூர் வளங்களையும் சமூக உறவுகளையும் கட்டுப்படுத்திய மரபு சார்ந்த உள்ளூர் அமைப்புகள் வலுவிழந்தன. அதாவது 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா இந்த போக்கு தெளிவாக தெரிஞ்சது. என்ன, நான் தான் உசந்தவன் அப்படின்னு காமிக்கிற அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அதுதான் முக்கிய பணியாக இருந்தது. ஸோ 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இந்த போக்கு தெளிவாக தெரிஞ்சது. அந்த கால பகுதியில் தான் உள்ளூர் வளங்களையும் சமூக உறவுகளையும் கட்டுப்படுத்திய மரபு சார்ந்த உள்ளூர் அமைப்புகள் வலுவிழந்தன. அது வரைக்கும் ஒரு அமைப்பு இருந்திருக்கும், ஒரு சில ஆட்கள் இருந்திருப்பாங்க, எல்லாத்தையும் சமமாக பாவிச்சு எல்லாத்துக்கும் சமமாக தீர்ப்பு சொல்லி எல்லாத்துக்குமே சமமாக நடத்தியிருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரியான அந்த மரபு சார்ந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வலுவிழந்தது. சரி, அப்போ எந்த மாதிரியான இது வந்து அந்த இடத்துல மறுபடியும் வந்துச்சு? ஒரு மரபு சார்ந்த அமைப்பு இருந்தது, இதுக்கு முன்னாடி இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருந்த விதிமுறை வந்து வலுவிழந்துருச்சு அப்படின்னா புதுசாக யாரோ வந்து வேற என்னத்தையோ ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். என்ன ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்க. மரபு சார்ந்த சமூகத்தில் பல சாதிகளுக்கு பல்வேறு விதமான சமூக உரிமைகள் மற்றும் சலுகைகள் மறுக்கப்பட்டன. அதான் சொன்னல, இதுக்கு முன்னாடியே அந்த உள்ளூர் வளங்களையும் சமூக உறவுகளையும் கட்டுப்படுத்திய மரபுசார் உள்ளூர் அமைப்புகள் வலுவிழந்துருச்சு. அந்த குழு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையும் சமமாக வச்சு சமமாக நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் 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 ஒசந்த ஜாதி அப்படின்னு காமிச்சிக்கிற வேலையை வந்து சில குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க இந்த மரபு சார்ந்த சமூகத்துக்குள்ளே வராங்க. சரிங்களா? அந்த அமைப்புக்குள்ளே வராங்க, மரபு சார்ந்த அமைப்புக்குள்ளே வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, மரபு சார்ந்த சமூகத்தில் பல சாதிகளுக்கு பல்வேறு விதமான உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கப்பட்டுடுச்சு. அவங்களுக்கான சலுகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கப்பட்டுடுச்சு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க இல்லையா, அந்த அமைப்பில் வந்து ஹெட்டாக இருப்பாங்க. உங்களுக்குலாம் இனிமேல் இது கிடையாது, கிளம்புங்க அப்படின்றத உடனே போடல. ஸோ இந்த மாதிரியான அவங்களோட உரிமைகள் சலுகைகள்லாம் மறுக்கப்படுது. சாதியின் தோற்றத்தை மெய்ப்பிக்க புராணங்கள் சார்ந்த கற்பனை கலந்த வம்சாவளியை உருவாக்கின. அதாவது என்னென்னா, சாதி அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிறத மெய்ப்பிக்க, உண்மைப்படுத்த புராணங்கள் சார்ந்த கற்பனை கலந்த வம்சாவளியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டாங்க. புராணம் சார்ந்த கற்பனை கலந்த வம்சாவளி, அதாவது கற்பனை கலந்த அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி ஒன்று அந்த மாதிரி இல்லவே இல்லை. சரிங்களா? இருந்த மாதிரி புராணத்திலே சொல்லியிருக்கிற மாதிரி கற்பனை கலந்த ஒரு வம்சாவளியை வந்து உருவாக்கிட்டாங்க. கற்பனை கலந்த வம்சாவளினா என்ன? அதாவது நம்ம தாண்டா வசந்த சாதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பையனுக்கும் மகள்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதி வெறியை ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க இல்லைங்களா, நம்ம தான் வசந்த ஜாதி, நம்ம இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதுதான் அந்த கற்பனை கலந்த வம்சாவளியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. தான் தான் அப்படின்னு அந்த முளைச்சி வருது பார்த்தீங்களா அந்த செடி, அந்த முளையிலேயே அந்த விதையிலேயே வந்து போட்டுறாங்க அந்த விஷத்தை. அப்போ முளைச்சி வரும்போது என்ன வரும்? அது ஒரு விஷ செடியை தான் முளைச்சி வரும். அதான் சொல்கிறாங்க பாருங்கள், சாதியின் தோற்றத்தை மெய்ப்பிக்க புராணங்கள் சார்ந்த கற்பனை கலந்த வம்சாவளியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. சமூக படிநிலைகளில் உயர்ந்த மதிப்புடைய இடம் வழங்கப்பட வேண்டும் என்ற தங்கள் கோரிக்கையை நியாயப்படுத்த இதை பயன்படுத்தினர். அதாவது என்னென்னா, சமூக படிநிலைகளில் உயர்ந்த மதிப்புடைய இடம் வழங்கப்பட வேண்டும் என்ற, அதாவது இந்த ஊர்லேயே இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாமே ஐயா தான் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அப்போ என்ன பண்ணணும், அவங்களுடைய சாதி படிநிலையை வந்து உயர்த்திக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை வச்சு நான் தாண்டா வசந்தவன் அப்படிங்கிறத வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, சமூக படிநிலைகளில் உயர்ந்த மதிப்புடைய இடம் வழங்கப்பட வேண்டும். பஞ்சாயத்து பிரசிடென்ட்னா இவர் தான் நிற்பார், அவர் எதிர்த்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிற்கக்கூடாது. இந்த இடத்துல வந்து எம்எல்ஏன்னு இவர் தான் நிற்பார், வேறு யாருமே நிற்கக்கூடாது. நிற்கக்கூடாதுன்னா என்ன, அவர் தான் அண்ணா போஸ்ட்டு, அவருக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. நிற்கிறதுக்கு போட்டி போட ஆளே இல்லைன்னா அவர் மட்டும்தான் வந்து போட்டி போடுறாரு அப்படின்னா அவர் அண்ணா போஸ்ட்டை தேர்ந்தெடுக்கிற முறைகள்லாம் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டா அப்படின்னு ஒன்று இருக்குது, நோட்டாவா நீயா அப்படின்ற அந்த ஒரு இது இருக்குது. இப்போ அந்த அண்ணா போஸ்டெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ இவங்க இருக்காங்கன்னா நோட்டா இருக்குது அப்படின்னா நோட்டாவுக்கு இவங்களுக்கு போட்டி அந்த மாதிரி தான் வரும். யார் யார் எப்படி போடுறாங்க, முன்னெல்லாம் அண்ணா போஸ்ட்டை தேர்ந்தெடுத்துருவாங்க. ஸோ அந்த சமூக படிநிலைகளில் சில உயர்ந்த மதிப்புடைய இடம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற அவங்களுடைய கோரிக்கையை நியாயப்படுத்த இந்த சாதி அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினாங்க. உயர்ந்த சாதி அப்படின்றத பயன்படுத்தினாங்க. காலின் மெக்கன்சியால் சேகரிக்கப்பட்ட பல கையெழுத்து பிரதிகளில் இப்படியான வம்சாவளிகளை வந்து பார்த்தீங்கன்னா காணலாம்னு சொல்கிறாங்க. யார் வந்து சேகரித்த கையெழுத்து பிரதிகள் அப்படின்னா காலின் மெக்கன்சியால் சேகரிக்கப்பட்ட பல கையெழுத்து பிரதிகளில் இந்த மாதிரியான வம்சாவளிகளை வந்து நம்ம காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதாவது இந்த இடைக்கால இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதி அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, அவங்க எப்படி வளர்ந்தாங்க, எப்படி வந்து வம்சாவளியை வந்து அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இடைக்கால இந்தியாவில் இந்த 14ஆம் நூற்றாண்டில் இருந்து தான் இந்த சாதி அப்படிங்கிறதே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியில் எதுவுமே கிடையாது, எல்லாமே சமமாக தான் வாழ்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அது வந்திருக்கு. இந்த 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இந்த விஷயமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த விஷயம். அதுக்கு முன்னாடிலாம் அந்த மரபு சார்ந்த அமைப்பு இருக்குல்ல, உள்ளூர் அமைப்பு, அதாவது பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பஞ்சாயத்து மாதிரி ஒரு அமைப்பு இருந்திருக்கும் இல்லைங்களா, அதில் எல்லாம் சமமாக தான் இருந்திருக்காங்க. இந்த சாதி அப்படின்ற விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்குப்புறமாக தள்ளிட்டு நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் விட்டு தெரிஞ்சிருக்காங்க. சவுண்ட் விட்டுறது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய உரிமைகளையும் சலுகைகளையும் மறுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால இந்தியாவில் இந்த சமூகத்தில் இந்த சாதி அப்படிங்கிறது எப்படி வளர்ந்து வந்தது அப்படிங்கிறது.